Welcome PTN cinema. Super star Rajinikanth அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இருவருக்குமே உள்ள ஒரு ஒற்றுமையை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அது பட வருஷப்பட்டியலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லதா, கேப்டன் விஜயகாந்த் பிரேமலதா இரு ஒற்றுமைகள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முரட்டுக்காளை, கேப்டனுக்கு கோயில் காளை. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நல்லவனுக்கு நல்லவன், கேப்டனுக்கு நல்லவன். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தர்மதுரை, கேப்டனுக்கு ராஜதுரை. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தாய் வீடு, கேப்டன் அவர்களுக்கு தாய்மொழி. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தர்மத்தின் தலைவன், கேப்டன் அவர்களுக்கு காவிய தலைவன். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அன்னை ஓர் ஆலயம், கேப்டன் அவர்களுக்கு அன்னை என் தெய்வம். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தர்ம யுத்தம், கேப்டன் அவர்களுக்கு தர்ம தேவதை. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு புதுக்கவிதை, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு புதுயுகம். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு சிவப்பு சூரியன், கேப்டன் அவர்களுக்கு இரவு சூரியன். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பாண்டியன், கேப்டன் அவர்களுக்கு வீரபாண்டியன். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வேலைக்காரன், கேப்டன் அவர்களுக்கு கோழிக்காரன். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தங்க மகன், கேப்டன் அவர்களுக்கு உழவன் மகன். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ராஜாதி ராஜா, கேப்டன் அவர்களுக்கு ராஜநடை. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தளபதி, கேப்டன் அவர்களுக்கு தர்மா. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தம்பி எந்த ஊரு, கேப்டன் அவர்களுக்கு தம்பி தங்க கம்பி போன்ற படங்களின் ஒற்றுமை சூப்பர். ரஜினிகாந்த் விஜயகாந்த் லதா பிரேமலதா இருவருக்குமே உள்ள ஒற்றுமைகள் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.